இலகுவாக மீட்டிருக்க முடியும்.
நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு நாட்டிலேருந்து கப்பல் வந்திருந்தாலே வந்து எங்களோட மக்களை வந்து மீட்டு இருக்க முடியும்.
நாங்கள் எங்களுடைய மக்களை உரிமைக்காக தியாகம் செய்தவர்கள். நீங்கள் எல்லோரும் குப்பி கடித்து செத்து போங்கள், எங்களுடைய மக்களை தாரனா நாங்கள் நிச்சயம் அதை செய்திருப்போம்.
இதுல வந்து இந்த எழுபதாயிரம் பேர் தான்
எங்களுடைய மக்களுக்காகவே நாங்கள் போராடிய நாங்கள் எங்களுடைய மக்களை நாங்கள் காப்பாற்றுகின்றோம்.
கேட்டுதா?
விடுதலை புலிகள் நீங்கள் அழிந்து போங்கள் என்றால் நாங்கள் அதை மௌனித்திருப்போம்.
அந்த
இது எங்களையும் அழித்து எங்கள் மக்களையும் அழித்து பெரும் துரோகத்தை செய்த இந்த உலகத்திடம் அடுத்த தலைமுறை இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்குள் விழுந்து கிடக்காமல் அடுத்த தலைமுறை இதை பற்றி பேசிக்கொண்டே இருங்கள். முள்ளிவாய்க்கால், முள்ளிவாய்க்கால், முள்ளிவாய்க்காலில் எங்கள் மக்களை அழித்தார்கள் இந்த உலக அரங்கம் என்பதை உண்மைகளை சொல்வோம். அது எப்படியான அந்த பாத்திரத்தை வைத்து நீங்கள் ஒரு கஞ்சியை காய்ச்சி அதை குடிக்கின்ற அந்த காணொளிகளை போட்டு அதை உங்கள் இளையோர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். உங்களை உங்களை விட திருமணம் முடித்து குழந்தைகள் இருப்பவர்கள் அந்த குழந்தைகளுக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும்.
ம்
இன்று கஞ்சி வாரம் இது ஏன் வருகிறது? எங்களுக்கு என்று ஒரு இனம் இருந்தது, அவர்கள் வடக்கு கிழக்கில் இருந்த இடத்தில் வன்னி நிலப்பரப்பில் இப்படி வாழ்ந்தார்கள் என்கின்ற அந்த அடையாளங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
ம்
நீங்கள் பாருங்கள் தம்பி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு அரசியலுக்காக இந்த இணையதளங்கள் நடத்துபவர்கள் ஆயிரக்கணக்கில் காணொலிகளை பதிவிடுகிறார்கள்.
ம்
அவர்கள் ஒரு காணொலியை எடுத்து இதுதான் கஞ்சி, இதைத்தான் எங்களுடைய மக்கள் குடித்து வாழ்ந்தார்கள், சிங்கள அரசாங்கமும் உலக நாடுகளும் எங்கள் மக்கள் மேல் பொருளாதார தடையை விதித்து அவர்களுக்கு உணவால் கூட அவர்களை வஞ்சகம் செய்தது அல்லது கொலை குற்றம் நிகழ்த்தியது இந்த உலகம் என்கின்ற ஆவணத்தை ஒவ்வொரு தமிழரும் நீங்கள் பதிவிட்டால் மட்டுமே இவர்களின் குரவலையை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நசிக்க முடியும்.
அதான்
இல்லை, நீங்கள் நாங்கள் பேசுகின்றோம் அல்லது நீங்கள் பேசுகின்றீர்கள் என்பதற்காக உங்களையும் விமர்சித்துக் கொண்டு மற்றவர்களையும் விமர்சித்துக் கொண்டு இவர்கள் இப்படியே விழுந்து கிடந்தால் எங்களுடைய சமுதாயத்தை யாரும் காப்பாற்றிவிட முடியாது. இந்த பனிரெண்டு ஆண்டுகள் இன்று கடந்து நாங்கள் பதிமூன்றாவது ஆண்டு காலடி எடுத்து வைக்கின்றோம்.
ம்
என்ன வேலை திட்டங்களை செய்திருக்கின்றார்கள்? இந்த உலகத்திற்கு இவர்கள் எதை கடத்தி இருக்கின்றார்கள்?
அதான்
காணாது. இவர்கள் கடத்தி இருக்கின்றார்கள், போதா, இன்னும் செய்ய வேண்டும். இப்படியான நினைவுகளை ஒவ்வொரு குடும்பங்களிலும் செய்ய வேண்டும் தம்பி.
நிச்சயம் இது நடக்கும். அதுலேயும் வந்து இந்த உலக நாடுகளுக்கே முதலே தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன். அங்கே அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் வந்து குறிப்பிட்ட மக்கள் தான் அங்கே இருக்கிற உலக நாடுகள் வந்து பொய் கணக்கும் சொல்லி வந்து இருந்துச்சு. இப்போ வந்து உலக நாடுகள் எழுபதாயிரம் மக்கள் தான் செத்தாண்டு இறந்தாண்டு சொல்லினோம். இந்த ராசப்பு யோசப் பேராயர் வந்து ஒன்றரை லட்சம் பேர் செத்தது, மூன்று லட்சம் பேர் வந்து காணாம போனதுன்ற மாதிரி தான் அவற்றை இது இருந்துச்சு. இப்போ வந்து ஐநா இருக்கு தான் எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன்றரை லட்சம் காணாம போனாண்டு அப்படின்னா அப்போ வந்து அந்த சனத்தை குறைக்கிறதுலேயே அவ அவைக்கு தெரிஞ்சு இவ்வளவு சனம் குறைவணும் பிளான் பண்ணி தான் செய்த ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு.
எங்களுக்கு இருக்கின்ற மிக பெரும் வலி, எங்களுடைய இடங்களில் வாழ்ந்த இந்த வன்னி பெருநிலப்பரப்பில் வாழ்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, அதே போல் சூரிய கதிர் நடவடிக்கையின் போது இடம்பெயர்ந்து வாழ்ந்த மக்களும் சரி, அவர்களும் இங்கே வாழ்ந்தார்கள். அவர்கள் வந்து சூரிய கதிர் நடவடிக்கை போது வந்தவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
குழந்தைகள் திருமணங்கள் முடித்து குழந்தைகளை பெற்று இன்று வரை அவர்கள் இந்த மண்ணில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் தொகை என்பது உண்மையில் இவர்கள் அரசாங்கத்தினுடைய கணக்கின்படி அது தவறானது.
ம்.
அரசாங்க அதிபரின் ஒவ்வொரு மாவட்டங்களில் உள்ள அரசாங்க அதிபரின் ஊடாக இந்த கணக்கை உலகம் எடுத்திருக்கிறது.
ம்.
ஆனால் உலகம் ஏன் பயப்படுகிறது என்பால், தமிழரை உலகம் நாங்கள் வஞ்சித்தோமே என்கின்ற அந்த குற்ற உணர்ச்சி அவர்களுக்கு இருக்கிறது.
ம். அது வழியால வேற
அதனால் அவர்கள் அது ஒரு குறிப்பிட்ட மக்களாக காட்டிக் கொள்கிறார். ஏன் என்று சொன்னால், முதலாம் உலக போராக இருக்கட்டும், இரண்டாம் உலக போராக இருக்கட்டும், இந்த போர் வரலாற்றில் உலகங்களில் மக்களை அவர்கள் லட்சக்கணக்கில் கொன்று குவித்திருக்கின்றார்கள்.
ம். ம்.
அப்ப இறுதியாக எங்களுடைய மண்ணை பார்க்கும் போது இவர்கள் நாங்கள் சொற்பமானவர்கள் என்கின்ற அடிப்படையை ஒரு உளவியல் ரீதியாக நமக்குள் பூத்துகின்றார்கள்.
ம்.
உலக நாட்டில் இருக்கின்ற சில அரசியல் ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெரும் தத்துவ ஞானிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பெரும் கல்விமான்களாக இருந்தாலும் சரி, இவர்களை எல்லாம் அந்த அவர்களுடைய அந்த சிந்தனை துளியை அவர்கள் அப்படியே குறுகி விட்டார்கள்.
ம்.
ஏன் சிந்திக்க விடாது. அது இந்த உலக நாட்டு நடந்த போர்க்களங்களை விட இங்கே நடந்தது ஒரு சிறு போர்க்களம் என்பதை அவர்கள் இங்கே குறிப்பிட வருகின்றார்கள் எல்லோரும்.
அதான்.
ஆனால் இவர்களுக்கு தெரியாது இந்த மக்கள் எவ்வளவு வலிகளோடு இந்த மண்ணில், இந்த முல்லை மண்ணில், இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில், எங்களுடைய வன்னி பெரு நிலப்பரப்பில் அனுபவித்தார்கள் என்பது.
ம். நான் முதல்
சிங்கள அரசியல்வாதிகள் எப்போதும் தமிழர்களுக்காகவும் தமிழீழ விடுதலை புலிகளுக்காகவும் பொருளாதார கட்டுப்பாடுகளை எப்போதும் விதைத்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இவர்கள்.
அதான்.
இதில் இருந்து விடுதலை புலிகள் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களின் வழிகாட்டலும் அவரினுடைய அந்த திறமையும் தான் எங்கள் மக்களை மூன்று வேளை உணவருந்தி இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ்ந்தார்கள்.
அது உண்மை. அது
அதே போல் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்தார்.
ம்.
இன்று பாருங்கள், பனிரெண்டு ஆண்டு பதிமூன்று ஆண்டு நாங்கள் கடந்து நிற்கின்றோம். மாணவர்கள் படித்த பட்டதாரிகளுக்கு அல்லது மாணவர்களுக்கு இங்கே வேலை எதுவும் இல்லை,
ம்.
எதுவும் கொடுப்பதல்ல இந்த அரசாங்கம். அப்ப தேசிய தலைவர் அவர்கள் அந்த அந்த வன்னி நிலப்பரப்பிலே நிறைய கிளைகளை உருவாக்கி அவர்களுக்கான வேலை திட்டங்களை கொடுத்தார், அவர்களுடைய படிப்பு திறனுக்கு ஏற்றவாறு.
ம். ம்.
பொருளாதார கட்டுப்பாடுகளை தகர்த்தெறிந்தார், தானே உருவாக்கினார்.
அதான் நாங்கள் வந்து கண் கூடவே கண்ண ஒரு அரசாங்கமே அங்கே நடந்து கொண்டு இருந்துச்சு ஈழத்திலேயே.
அப்ப அதான் இவர்களால் முடியாது.
அது
எங்களினுடைய மிக பெரும் ஒரு இழப்பு என்று சொன்னால் தமிழர்களின் மிக பெரும் ஒவ்வொரு தமிழனும் சிந்திக்க வேண்டிய விடயம், நான் என்னுடைய தேசிய தலைவர் அவர்களின் கரத்தை பலப்படுத்தாமல் இன்று நான் புலம்பிக் கொண்டிருக்கின்றேன் என்பதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் சிந்திக்க வேண்டும்.
ம் அதான்
அந்த நிமிடம் அந்தந்த காலங்களில் கேட்ட போராளிகள் இணைந்திருந்தால் எங்களுடைய மண்ணை நாங்கள் எல்லோரும் ஆண்டிருக்க முடியும்.
அதான்
பற்றாக்குறை, எங்களுடைய போராட்டத்தில் போராளிகள் பற்றாக்குறை என்பதுதான். நாங்களோ எங்களுடைய மக்கள் தொகையில் நாங்கள் ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டும் களத்தில் நின்று போராடி இத்தனை ஆண்டுகளும் கொண்டு வந்து இந்த முள்ளிவாய்க்கால் மௌனங்களோடு நாங்கள் மௌனித்திருக்கின்றோம்.
ஆமாம்.
இனி நாங்கள் எப்படி எழப்போகின்றோம்
ம்
அவர்களின் கையில் தான் இருக்கிறது. இந்த தமிழர்கள் சிந்திக்க வேண்டும். தேவையில்லாத விடயங்களை தூக்கி ஒதுக்கிவிட்டு அவருக்கு குடை பிடிப்பதும் இவருக்கு குடை பிடிப்பதும் இல்லாமல் அவரவர் பிறந்த பூமிக்கும் அவரவரினுடைய பூர்வீகத்துக்கும் குடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ம் ஓகே, இதை வந்து கடத்துவோம் அடுத்த ஜெனரேஷனுக்கு.
கண்டிப்பா இதை வந்து நாங்கள் எப்படி கடத்த வேண்டும் என்று சொன்னால், எங்களினுடைய இந்த மக்களினுடைய சாப்பாடு இல்லாமல் அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை ஒவ்வொரு தமிழரும் உங்கள் வீடுகளில் அதை நினைவுபடுத்தி உங்கள் குழந்தைகளோடு வருங்கால சந்ததியோடு எப்போதும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ம் நிச்சயமா நான் இதை கடத்தி விடுவோம். இந்த இது மக்கள் எப்படி ஏற்கிறார்கள் வந்து இந்த கருத்துக்களை வந்து கொமெண்டில் போடுவீங்க, நீங்களும் வாசிப்பீங்கள் தானே. அதில் வந்து தொடர்ந்து தொடர்ந்து இதை பதிவு செய்வோம்.
கண்டிப்பா.
ஓகே மக்களே, இதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது வந்து நான் மூன்று வருஷம் முதல் பதிவு செய்த பதிவு, நாலு வருஷம் <laughs> தொடருது என்ன அப்போ போட்ட இந்த பதிவு. அதோட வந்து எனக்கு இந்த பட்டினி இதில் பற்றி நாங்கள் இதான போக வந்து நாங்கள் சின்ன வயதில் ஜெர்மனுக்கு வந்தாலும் வந்து நாங்கள் நாங்களும் வந்து ஏழு வயது இருக்கும். அப்போ ஏழு வயதில் வந்து மாத்தியா பிரச்சனை போய் கொண்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து சீனி சீனி வந்து சீனி வந்து எங்களால் அங்கே வாங்க முடியல. கோண்டாவில் நாங்கள் இருக்கும்போது வந்து அந்த பகுதியில் சீனி வந்து விலையும் கூடி கொண்டு கொண்டு போய் போச்சுது. பேருந்து சீனியும் இருக்கிறது. அதே மாதிரி பான், பானுக்கு வந்து நாங்கள் ப பழைய பான் இருக்குல்ல, பழைய பானை வந்து அதுக்குள்ளே வந்து இந்த கருப்பை பிடிச்சிருக்கும், அந்த பிடிச்சிருக்கும் அதெல்லாம் வெட்டி தண்டு தான் அதுக்கு அந்த அந்த பானை வந்து இதண்டு இப்போ இந்த உப்பு மாவா உப்பு மாவா மாற்றி அதை அப்படி சாப்பிட்ட அனுபவங்கள் எல்லாம் எங்களுக்கு இருக்குன்னு. அந்த இது மாதிரி சீனி சீனிக்கு பதிலாக வந்து சர்க்கரை சர்க்கரை பாவிச்சு சீனி சீனி தட்டுப்பாடு அந்த அந்த இது வந்து இப்போ வந்து எங்கட மனதிலையும் வந்து அது பதிஞ்சிருது. ஆனால் இறுதிக்கட்டத்தில் வந்து அது பல மடங்கு அந்த அப்பத்தையும் பார்க்க வந்து பல மடங்கு கொடூரமாக கொடூரமாக இருந்தது. அதுலேயும் வந்து இப்போ புறன்னு சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் அரிசி கூட தண்ணி அதுக்குள்ள உப்பு ஒன்றும் இல்லாமல் வந்து தான் அதுக்குள்ள வந்து போராளிகள் வந்து தங்களோட சாமான்களை வந்து மக்களுக்கு கொடுத்து தான், போராளி வந்து மக்களுக்கு கொடுத்து மக்களை காப்பாற்றி தான் போராளிகள் வந்து களத்திலே நின்றார்கள். மக்களுக்கான இதையும் வந்து அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அப்படித்தான் போராட்டம் கடைசி கட்டத்தில் இருந்தது. இதுபோல வந்து கடத்துங்கள், இந்த உங்களோட பிள்ளைகளுக்கு கடத்துங்கள். இது வந்து மறக்க முடியாத துயர் துயரத்தை வந்து கடத்தி கொண்டு இருக்கணும். ஒரு கட்டத்தில் வந்து எங்களுக்கான தீர்வு வந்து இப்படித்தான் கடத்தும் போதுதான் எங்களுக்கான தீர்வு வந்து நாங்கள் எதிர்பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.